இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Thalaivar one sixty five படத்தினுடைய டைட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று டைட்டிலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. டைட்டிலுடைய பேர் என்ன அப்படின்னா பேட்டை. ஃபர்ஸ்ட் பேட்டைனா என்னப்பா அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, இந்த வார்த்தையை அதிகமாக எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா சென்னை சிட்டியில் யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் முக்கியமாக நார்த் மெட்ராஸில் தான் யூஸ் பண்ணுவாங்க. பேட்டை அப்படின்னா என்னன்னா, இது என்னுடைய இடம் அப்படின்ற மாதிரி கெத்தாக நம்ம சொல்லுவோம். இதே மற்ற ஊர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ பேட்டை அப்படின்றது என்ன அர்த்தம்னா, அந்த டான் அப்படின்னா இருப்பார் இல்லையா, அவருடைய பேட்டப்பா இது அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவர் வந்துட்டு டானா வராரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கிது. இதுக்கப்புறம் கவனிச்சு பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏ கார்த்திக் சுப்ராஜ் படம் அப்படின்னு போட்டிருக்காரு. பொதுவாகவே எல்லா டேரக்டர்ஸும் என்ன போடுவாங்க அப்படின்னா எ ஃபிலிம் பை அப்படின்னு போடுவாங்க, கதை திரைக்கதை வசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிட்டன் அண்ட் டைரக்டர் பை அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திக் சுப்ராஜுடைய எல்லா படங்களும் எடுத்துட்டோம் அப்படின்னா அட் லாஸ்ட்ல வந்துட்டு written and director by Karthik Subbaraj அப்படின்னு போடுவாரு. பட் இந்த படத்துல பேட்டையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஏ கார்த்திக் சுப்ராஜ் படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ படம் அப்படின்றது சுத்தமான தமிழ் வார்த்தை. ஸோ தமிழை வந்துட்டு இந்த இடத்துல பெருமைப்படுத்தியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த வார்த்தையும் அழகான ஒரு வார்த்தை. இதே இது வேற லாங்குவேஜ்ல இந்த படம் டப்பானாலும் படம் அப்படின்னா அங்கே கேட்க ஆரம்பிப்பாங்க, படம்னா என்ன, படம்னா ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் தமிழ் பரப்பக்கூடிய ஒரு விஷயமா கார்த்திக் சுப்ராஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அனிருத்துடைய மியூசிக்கல். ஸோ மியூசிக்கல் அப்படின்னும் போது anirudh வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு தலைவருடைய தீவிர வெறியன். அதாவது வந்து அவர் எப்போ அவர் கெரியர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரோ அப்போலேருந்தே சின்ன சின்ன பிஜிஎம்ஸ்லாம் அவர் அவருக்காக தலைவருக்காக ப்ளே பண்ணி வச்சிருக்கலாம், அவருடைய ட்ரீமாக இருக்கலாம். ஸோ ட்ரீம் கம் ட்ரூஸ் தான். ஸோ இப்போ அவர் பேட்டா படத்தில் மியூசிக் டைரக்டராக இருக்காரு. ஸோ அவருடைய மியூசிக் கண்டிப்பாக வந்துட்டு ஸ்பெஷலாக இருக்கும், தலைவருக்காகவே அவர் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் திருநாவுக்கரசு டிஓபி. அவருடைய கெரியர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் நைன்டீன் நைன்டி ஃபோரில் மகளிர் மட்டும் அப்படின்ற படம் மூலியமாக டிஓபியாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் பாலிவுட் போய் திருப்பியும் கம்பேக்காக kollywood க்கு வந்திருக்காரு. ஸோ அவருடைய எவால்மெண்ட் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ தலைவர் படம் அப்படின்னாலே கண்டிப்பாக விஷுவல் ட்ரீட்டாக தான் இருக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ மோஷன் போஸ்டருக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா கதவு திறக்குது, தலைவர் கையில் ஒரு பெரிய கேண்டில் ஸ்டாண்ட் எடுத்துட்டு நடந்து வரும்போது சுற்றி தெறிக்க விட்டுருக்காங்க papers, geometry box, compass, scale அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் பரவிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, தலைவர் வந்துட்டு ப்ரொஃபஸராக நடிக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ரொஃபஸருக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே அங்கங்கே பறக்கும்போது நிச்சயமா ஒரு ப்ரொஃபஸராக வரலாம். அதே மாதிரி பேட்டை அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ப்ரொஃபஸருக்கு பின்னாடி ஒரு மாசான டான் பேக் ஸ்டோரி இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு முன்னாடி ஒரு கத்தி போகும், அதுக்கப்புறம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு வரும்.
அந்த கத்தி வச்சு பார்க்கும்போதும் நிச்சயமா ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு மாசான ஒரு பேக் ஸ்டோரி, ஒரு டான்ஸ் ஸ்டோரி இருக்கும் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ரஜினி சாருடைய படங்கள் எடுத்துட்டோம், கபாலி எடுத்துட்டோம் அப்படின்னா மலேசியா டானா பண்ணியிருப்பாரு, காலா எடுத்துட்டோம் அப்படின்னா மும்பையில தாராவில டானா பண்ணியிருப்பாரு, பேட்டையில சென்னை டானா பண்ணியிருந்தாருன்னா நிச்சயமா அது வேற லெவல் விஷுவல் ட்ரீட்டாகவும் இருக்கும், தலைவர் ஃபேன்ஸ்க்கும் ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த அப்டேட் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நேற்று அது மோஷன் பிக்சர்ஸ் ரிலீஸ் ஆனது வந்து பயங்கர வைரலாக ட்ரெண்டிங்காக இருக்கு. தலைவருடைய லுக்கு பயங்கரமா வேற லெவலில் இருக்கு. சல்வார்லாம் போட்டு கண்ணாலாம் போட்டு சிரிக்கும் போது பா ஒரு பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் லுக் வரும்போது வேற என்ன விஷயங்கள்லாம் இன்புட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத. sunpictures கலாநிதி மாறன் தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த வருஷத்திலேயே ரெண்டு டாப் ஸ்டார் படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. ஒன்று தளபதி சர்க்கார் படம், இன்னொன்று தலைவர் பேட்ட படம். சர்க்கார் படம் வரக்கூடிய தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பேட்டை எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமே அடுத்தடுத்த அப்டேட் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பயங்கர சந்தோஷமா நாங்கள் இருப்போம் அப்படின்றதையும் பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள், அதே மாதிரி மோஷன் பிக்சர்ஸ் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.